அனைவருக்கும் வணக்கம் இது ஆதினி உலகம் நான் ஆதினி கதை வாசிக்கும் நேரம் இன்று நாம் வாசிக்க இருக்கும் கதை குரங்கும் முதலையும் ஒரு நதியில் முதலை ஒன்று வசித்து வந்தது அந்த நதிக்கரையோரம் இருந்த ஒரு பெரிய மரத்தில் குரங்கு ஒன்று இருந்தது முதலையும் குரங்கும் நண்பர்களாக பழகி வந்தன ஒரு நாள் பெண் முதலை ஆண் முதலையிடம் தன் ஆசையை தெரிவித்தது எனக்கு ரொம்ப நாளாக குரங்கோட இதயத்தை சாப்பிடணும்னு ஆசை உன்னால் அதை கொண்டு வர முடியுமா என்றது ஆண் முதலை யோசித்தது அதுக்கென்ன என்னோட குரங்கு நண்பனை நம்ம வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடுகிறேன் அவன் வந்ததும் அவனை கொன்னிட்டு இதயத்தை உனக்கு தரேன் நீ சாப்பிடு என்றது அடுத்த நாள் ஆண் முதலை தன் குரங்கு நண்பனை விருந்திற்கு கூப்பிட்டது குரங்கும் அதற்கு சம்மதித்து முதலையின் முதுகின் மேல் ஏறி அமர்ந்ததும் முதலை புறப்பட்டது தூரம் ஆற்றை கடந்ததும் ஆண் முதலை குரங்கிடம் பேசியது உன்னை இப்போ எதுக்கு என்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தெரியுமா என்றது தானே அதான் இல்லை என்னோட மனைவி உன்னோட இதயத்தை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா அதுக்காகத்தான் உன்னை கூட்டிக்கிட்டு போகிறேன் இதை கேட்ட குரங்கு சற்று அதிர்ச்சியடைந்தது பயத்தை வெளியே காட்டிக்கொள்ளாமல் உடனே சமயோஜிதமாக யோசித்தது ஐயோ நீ இது முதல்லே சொல்லக்கூடாதா என்னோட இதயத்தை மரத்து மேலேயே வச்சுட்டு வந்துட்டேன் இப்போ நான் உன்கூட வந்து பிரயோஜனமே இல்லையே என்று குரங்கு கவலைப்படுவது போல நடித்தது முட்டாள் முதலையும் இதனை நம்பிவிட்டது அப்படியா இப்போவே உன்னை கரைக்கிக் கொண்டு போய் விடுகிறேன் நீ மரத்து மேலே ஏறி உன்னோட இதயத்தை எடுத்துக்கிட்டு வந்துடு என்றது முதலை குரங்கை கரைக்களைத்து வந்துவிட்டது குரங்கு மரத்தின் மேல் ஏறிக்கொண்டது முதலையின் நட்பிற்கு நிரந்தரமாக கையை அசைத்து விடை கொடுத்தது குரங்கு